இன்னைக்கு நவராத்திரிக்கான சுண்டல் வகையில் வெள்ளை கொண்டக்கடலை சுண்டல் பண்ணி காட்ட போகிறேன். இந்த சுண்டலுக்கு வந்து புதினா கொத்தமல்லி அதெல்லாம் போடுறதால ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இதை சாப்பிட்டவா மறுநாளைக்கு வந்து இன்னைக்கு உங்க ஆத்துல என்ன சுண்டல்னு கேட்பா, அந்த மாதிரி டேஸ்ட்ல இருக்கும் பாருங்கோ. இதுக்கு இப்போ தேவையான சாமான் என்னன்னு சொல்றேன் பாருங்கோ. இது வந்து நான் ஒரு எயிட் ஹவர்ஸ் ஊற போட்டிருக்கேன் வெள்ளை கொண்ட கடலை. அதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சப்பொடி. இதை நல்லா குக்கர்ல வச்சுட்டு ஒரு ஆறு ஏழு சவுண்டு நல்லா விட்டுக்கோங்க. பொதுவாகவே இந்த சுண்டல் வகையெல்லாம் வந்து ஒரு சின்ன பர்னர் உள்ள அடுப்புல வச்சுக்கோங்க, அப்பதான் நிதானமா வேகும். இல்லை சம்டைம்ஸ் வேகாம இருக்கு, பெரிய பர்னர் வச்சா தீ தீன்னு எரிஞ்சு வேக மாட்டேங்கிறது. அதனால சின்ன பர்னர் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கான ஒரு மசாலா ஐட்டம் என்னன்னா கொத்தமல்லி. கொத்தமல்லி பாருங்க, சும்மா அவ்வளோ எடுத்து நான் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் தான் பண்றேன். அதுக்கு தேவையான அளவு நான் சொல்றேன். நீங்க நீங்க எவ்வளவு பண்றீங்களோ அதுக்கு தக்கனது போட்டுக்கோங்க. அப்புறம் இவ்வளவு புதினா, இதுக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை, தேங்காய், தாளிச்சு கொட்டுறதுக்கு எண்ணெய், கடுகு, அவ்வளோதான். இதுக்கு பெருங்காயம். இதுதான் தேவையான சாமான்கள். இப்போ பாருங்க, இந்த ப்ரெஷர் பேன்லயே நான் போட்டேன் டைரக்டா. இதுக்கு கொஞ்சம் மஞ்சப்பொடி, இந்த இதுக்கு தேவையான அளவு மட்டா உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதை மூடிட்டு நல்லா ஆறு ஏழு சவுண்ட் விடுங்கோ. மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, இல்லாட்டா சின்ன பர்னரை யூஸ் பண்ணிக்கோங்க. இது குழையாது லேஸ்ல அப்படி ஒன்றும். இப்ப பாருங்க, இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை மிளகா போட்டுருக்கேன் நான், காரமா இருக்கிறதால. இதோ ஒரு சின்ன ரெண்டு பீஸ் வந்து இஞ்சி, புதினா, கொத்தமல்லி, கொஞ்சம் துளியூண்டு. அதுல உப்பு போட்டிருக்கோம், இதுல கொஞ்சம் உப்பு மட்டாதான் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா இது கலர் சேஞ்ச் ஆகாம இருக்கும், இல்லாட்டா கருத்து கிடக்கும். அரைச்சிட்டு காட்டுறேன். இப்ப பாருங்க, வானொலி காஞ்சோடனே நல்லா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகை போட்டாச்சு. கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சுடுத்து இப்போ இதுலயே கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனுக்கு பெருங்காய பொடியை போட்டுக்கோங்க. அடுத்து இந்த வெந்த சுண்டலை வடிகட்டி வச்சிருக்கேன் பாருங்க, அதை போட்டுடலாம். ஒரு கலர் கலரிண்டு. இப்போ என்ன பண்ணணும்னா இப்போது இந்த புதினா கொத்தமல்லியை வந்து இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அப்படியே சதைச்சி வச்சுருக்கேன் பாருங்க. மிக்சியில் சும்மா விப்பரில் ஒரு ட்ரிப் போட்டு அதில் ஒரு ஸ்பூன் துளி உப்பை போட்டு வச்சுக்கோங்க, இல்லாட்டா கலர் மாறிடும். சொட்டு லெமன் ஒரு ட்ராப் பிழிஞ்சு வச்சா கூட நல்லா இருக்கும், பச்சையாக இருக்கும் அப்போ தான். இப்போ அதில் போட்டுருவோம். உடனே அரைச்சி போட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை அரைச்சி கொஞ்சம் நாய் கழிச்சு போடுறோம்னா கலர் மாறிடும். அவ எந்த அளவு பண்ணுறாலும் சுண்டல் அரை கிலோ ஒரு கிலோலாம் பண்ணுவோம் இல்லையா நவராத்திரின்னா. நான் வெறும் இன்னைக்கு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் பண்ணுறோம். உப்பெல்லாம் பார்த்து பார்த்து போட்டுக்கோங்க, ஏன்னா வேகச்சே கொஞ்சம் போடுறோம். மறுபடியும் இந்த புதினா அரைக்கிறோம் இல்லையா, புதினா கொத்தமல்லி பச்சை மிளகாய் இஞ்சி அரைக்கச்சு அதில் சொட்டு போட்டுக்கிறோம். கருவேப்பிலை ரெண்டு கிள்ளி போட்டுக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு தேங்காய் துருவல். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இப்போ மேலாக சொட்டு தேங்காய் எண்ணெய் வாசனைக்காக ஒரு ஸ்பூன் விட்டுக்கோங்க, போதும். கடைசியில் விட்டு அந்த சுண்டல் கொஞ்சம் மினுமினுன்னு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுங்க, இந்த சுண்டலை இப்போ ஆயிடுத்து அவ்வளோதான். ரொம்ப நேரம்லாம் வதக்கவே வேண்டாம், ஏன்னா ஃப்ளேவர் போயிடும். அப்புறம் அணைச்சிடுங்க. அணைச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் தான். இப்போ என்ன பண்ணணும், இதுக்கு தக்கின லெமன் ஒரு சும்மா ஒரு கால் மூடி தான் நான் விட்டுருக்கேன். அவ்வளோதான், சுண்டல் ரெடி. சுவாமி நிவேத்தியம் பண்ணிட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கும். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவாலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.